புற்றுநோயாளர் ஒருவருக்கு அரசாங்கத்தினால் இதுவரை வழங்கப்பட்டு வந்த 15 லட்சம் என்ற வரையறையை நீக்கி வரையறையின்றி நிதி வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்தது. சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்துக்கு இது தொடர்பான ஆலோசனைகள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவினால் வழங்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அதற்கு தேவையான நிதியை ஒதுக்குவது தொடர்பில் அரசு களஞ்சிய சாலையுடன் இது தொடர்பில் எதிர்காலத்தில் கலந்துரையாட உள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டது. தனக்கு 105 வயதாகியும் கல்வீட்டில் வசிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நிறைவேறாத ஒரு மூதாட்டியை நாம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பகுதியில் சந்தித்தோம்.
105 வயதான வேலாப்போடி சின்னத்தங்கம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவின் விவேகானந்தபுரத்தில் வசித்து வருகின்றார்.
கை கட்டாமல் இல்லை அவங்ககிட்ட நிக்குது.
1912ஆம் ஆண்டு பிறந்த இவர் 109 பேரப்பிள்ளைகளை கண்ட போதிலும் இந்த குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு எவரும் உதவி புரியவில்லை என்பதை இந்த காட்சிகள் உறுதிப்படுத்துகின்றன. சூறாவளி, வெள்ளம், வறட்சி, சுனாமி, போராட்டம், அசாதாரண சூழ்நிலை, இடப்பெயர்வு, மீள்குடியேற்றம், யானைகளின் தாக்கம் போன்றவற்றுக்கு முகம் கொடுத்தவரே இந்த மூதாட்டி. ஆனாலும் நிம்மதி பெருமூச்சு விடும் அளவுக்கு இவர் நிலை இல்லை என்பதே கவலைக்குரிய விடயமாகும்.